கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்கள் கஷ்டங்கள் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த கன்னிராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் யாருக்குமே நான் கெடுதலோ கஷ்டத்தை நான் வந்து கொடுத்தது கிடையாது, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நிலைமை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் வந்து பெரும்பாலும் கன்னிராசி நேயர்கள் வந்து அதிகமாக நினச்சிட்டு இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சுழற்சி முறையில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனைகள் எப்படியாவது இவங்களை சுற்றி தான் வந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு வந்து கன்னிராசி நேயர்களுக்கு மாற்றம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகுது. முதல் மாற்றமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் நிறைய இடத்துல வந்து இப்போ கடைசியாக வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க உங்களை. அந்த அவமானத்திலிருந்து நீங்கள் எப்படியாவது வந்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் முன்னேற போகிறீங்க. ஒரு வீட்டில் கன்னிராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை மொத்தத்தையுமே வந்து இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. தன் மேலே பாரத்தை போட்டு தன்னை அந்த குடும்பத்துக்காக வந்து சுமக்கக்கூடிய நபர்களாக வந்து கன்னிராசிக்காரங்க மாறிடுவாங்க. இனிமேல் வந்து கன்னிராசியை நீங்கள் எதிர்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து அழிவு காலம்தான். யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வந்து கிடச்சிருக்கு. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அதை விட ரொம்பவே தூய்மையாக இருக்கிறவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட துரோகத்தை வந்து மற்றவங்களுக்கு நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இனி வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் 3 மாதங்களுக்கு மட்டும் உங்களுக்கு பெரிய லெவலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் வந்து உங்களுக்கு ஜனவரி தொடக்கத்திலிருந்தே வந்து வந்திருக்கும். அதன் பிறகு முதல் 3 மாதம் கழித்து நீங்கள் வாழ்வில் எதிர்பார்க்காத அளவில் உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய லெவலில் உங்களோட முன்னேற்றங்கிறது இருக்க போகுது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து 6 மாதம் கழித்து வந்து மீண்டும் வந்து கும்பத்துக்கு வந்து சனி பகவான் வருகிறதுனால சனி பகவானின் மூலம் உங்களுக்கு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களை வந்து நல்ல விதத்தில் வந்து நடத்துவாங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு வந்து மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிற கேட்குறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வு அடைவீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திக்கிட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனை நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்குவீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செல்வங்கள் எல்லாமே வந்து இந்த ஆண்டு பெருக போகுது. உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகவும் ஒரு அற்புதமான வளமாக வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. இந்த 2025 மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெயர்ச்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பெயர்ச்சி, ரெண்டாவதாக சனி பெயர்ச்சி, மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அளித்தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதுக்கு அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கார், ரிஷப வீட்டில் இருக்கிறார். மே 14ஆம் தேதி வரை உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த 2025 ரெண்டு விதமாக பிரிக்கலாம். மே 1, மேற்கு முன்பு, மேற்கு பின்பு அப்படின்னு இரண்டு விதமாக பிரிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சி எல்லாமே நடக்கிறதுனால உங்களுடைய கன்னிராசிக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. கடந்த காலகட்டத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது, அதாவது 2023 24 எண்ணி பார்க்கும்போது நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளை நீங்கள் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து கடந்ததாக வந்து 2025க்கு வந்திருப்பீங்க. 2025 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை தரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக கொடுக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசி நேயர்களை வந்து இரண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து பாதி பேர் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. மீதி பேர் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய கர்மாக்கு ஏற்ற வினையோட வந்து அதற்குண்டான கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி கன்னிராசி நேயர்கள் வந்து பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அதிகமாகவே இருந்திருக்கு. நீங்கள் நினைப்பீங்க பிறந்ததுலேருந்து எப்படி கஷ்டமாக இருக்கும், ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருடைய குடும்ப சூழ்நிலை, வறுமை காரணமாக நிறைய கன்னிராசிக்காரங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை கடந்து வந்து தான் வந்து இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிற்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்வில் இருக்காது.
கன்னிராசிக்காரங்க மற்றவங்க மேலே பார்த்தீங்கன்னா வந்து பாசத்தையும் அன்பதையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க யாருமே வந்து திருப்பி வந்து அந்த அன்பையும் பாசத்தையும் காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகுன்னா மட்டும்தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்பவே முன்னோடியாக திகழ்கிறது யார் அப்படின்னா அது வந்து கன்னிராசிக்காரங்க. தன்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 8 ரூபாய் பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களுக்காக உதவி செய்வாங்க. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தை 1ஆம் தேதி முதலே உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைச்சிருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிலை முன்னேற்றத்திற்கு நல்லபடியாக ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்தது வந்து தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எதையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்கும். 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப்போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து இந்த 2025 வந்து அடியெடுத்து வச்சிருப்பீங்க ஒரு நம்பிக்கையோட. உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப்போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீண்டும் வந்து மீனத்திலிருந்து மீண்டும் கும்பத்துக்கு வருகிறார். இந்த மாதிரி ஒரு நிலை வந்து இந்த ஒரு வருடத்துக்கு இருக்கிறதுனால சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், அதுக்கப்புறம் தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் 2025 உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தீய விஷயங்கள்லேருந்து எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு வெளியே வந்துருங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கன்னிராசிக்காரங்களை மேக்ஸிமம் வந்து அழிஞ்சு போகிறது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடி, அதுக்கப்புறம் போதை, இந்த மாதிரி தேவையில்லாத சிக்கலை போய் கடைசியில் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால கன்னிராசிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரங்கனாலுமே வந்து இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால அவங்க வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற முடியாததில்ல. நிறைய கடன் பிரச்சனை, கடன் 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 இந்த மாதிரி நிறைய சிக்கலை போய் மாட்டிக்கிறீங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவர்கள் மீது இருக்கக்கூடிய பொறாமை, போட்டி எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எதிர்த்த வீட்டுக்காரன் வந்து கார் வச்சிருக்கான், என்கிட்ட வந்து பைக்கு தான் இருக்குது, நானும் கார் வாங்கணும் அப்படின்ட்டு அவன் 10 லட்ச ரூபாய்க்கு புது கார் வாங்கினானா நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசிக்கு ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போட்டு அந்த கார் வாங்குவீங்க. ஆனால் உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ஒரு 30,000 தான் இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, இது எல்லாமே பார்க்குறக்கே அந்த கமிட்மெண்ட் எல்லாமே சரியாக போயிடும். நீங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்கி அந்த கார் வாங்கி இந்த மாதிரி வந்து அவங்க முன்னாடி வந்து கெத்து காட்டுறோம் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை தான் நீங்கள் வந்து தொலைச்சிட்டு போகிறீங்க. வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தவரோட கம்பேர் பண்ணாதீங்க. அவங்ககிட்ட அது இருக்குது இது இருக்குது நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ, உங்கள்கிட்ட வந்து பைக் இருந்தாலும் ஓகே, டிவிஸ் இருந்தாலும் ஓகே, சைக்கிள் இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் அதில் வந்து சந்தோஷமாக போக வழியை பாருங்கள். அடுத்தவங்களோட வந்து பணத்தின் மீது அதிகமாக ஈடுபாடு இல்லாமல் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். எப்படியாவது மற்றவங்களை பார்த்து நீங்கள் அடுத்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி ரொம்பவே வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்காதீங்க. உங்களால் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக வந்து அமையப்போகுது.
கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இதே ஹார்ட் ஒர்க்கில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2025 கிடையாது, வரக்கூடிய அனைத்து காலங்களையுமே உங்களுக்கு வெற்றி தான்.